Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் ரொம்பவே பயந்து போயிருக்காரு. நம்மளை சுற்றி இருக்க யாராலையோ நம்மளுக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நம்பிக்கிட்டு அங்கே ஜோசியர் சொன்ன மாதிரியே அந்தந்த நாளைக்கு என்ன கலரில் நான் ட்ரெஸ் போடணும்னு சொல்லியிருக்காரோ அதே மாதிரி தான் நான் ட்ரெஸ் போட போகிறேன். அது மட்டும் இல்லை, இனி எனக்கு தேவையான எல்லாத்தையும் ரோகிணியே பண்ணணும், என் துணியை எல்லாத்தையும் ரோகிணி தான் துவைக்கணும் அப்படின்னு ரொம்ப பயந்துக்கிட்டு இந்த விஷயத்த ரோஹிணி கிட்ட சொல்ல உடனே ரோஹிணி மனோஜை பார்த்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன மனோஜ், நீ நல்லா படிச்சிருக்க, இதெல்லாம் நம்பிட்டு இருப்ப. அது மட்டும் இல்லை, வேலைக்கு போகிறேன்னா வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உன்னோட துணியெல்லாம் நான் துவைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். கடையில் போய் நல்ல வியாபாரம் பார்த்து வருமானத்தை கொண்டு வருவேன்னு பார்த்தா தேவையில்லாமல் பயந்துக்கிட்டு இப்படி ரூம்குள்ளே உட்காந்துட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லை? உன் தம்பி முத்துவை பார்த்தியா, நம்ம கிட்ட இருந்து வாங்கின 2 லட்ச ரூபா பணத்தை வச்சு இப்போ புதுசாக பிஸ்னஸ் செய்கிறான். அது மட்டும் இல்லை, அவன் காரை வாடகைக்கு விட்டு சம்பாதிச்சு சீக்கிரமாகவே மாடியில் பெரிய ரூமாக கட்ட போறேன்னு வேற சொல்லிட்டு இருக்கான். அதுக்காக பெரிய உண்டியலாக வாங்கி வச்சு அதில் பணத்தெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நீ என்னடானா வியாபாரம் பண்ணாமல் இப்படி பயந்துக்கிட்டு ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்கியே. உன்னை நம்பி உன்னை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்து நான் தான் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறேன். மாதம் மாதம் உங்கள் அப்பாவுக்கு நீ 50,000 ரூபா பணத்தை கொடுத்தே ஆகணும்னு உன்னோட பாட்டி சொல்லிட்டு போயிருக்காங்க. உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்படியே மீறி பெரிய பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்கலாம் மனோஜ். அதுக்காக ரூம்லேயே உட்காந்துட்டு இருந்தா பிரச்சனை வராமல் இருந்துருமா என்ன? நீ கண்டதெல்லாம் நம்பிட்டு இருக்காத, நான் சொன்னதை மட்டும் செய். ஒழுங்கா கடைக்கு போய் வியாபாரத்தை பாரு. இப்படிலாம் நீ செஞ்சிட்டு இருந்த, என் பேச்சை கேட்காம நீ பண்ணிட்டு இருந்த, அப்புறம் நான் வீட்டை விட்டு வெளியில போக வேண்டியதா போயிரும் அப்படின்னு ரோஹிணி கத்துறாங்க. உடனே மனோஜ், இல்லை ரோஹிணி, எனக்கு யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒன்றுமே புரியல. அதான் ஏற்கனவே கடைக்கு கஸ்டமராக வந்து பொருட்கள் பணம்னு எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போயிட்டாங்களா, இப்போ வேற லெட்டரெல்லாம் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு ரோஹிணி. நீ என்னதான் அதெல்லாம் நம்ப வேண்டான்னு சொன்னாலும் என் உள் மனசு சொல்லுது என்னை சுற்றி இருக்க யாராலேயோ பெரிய பிரச்சனை ஒன்று காத்துட்ருக்குன்னு. அதனால தான் ரோஹிணி, நீ என்ன சொன்னாலும் என்னால் நம்பவே முடியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு அவர் நினைக்கிறதையே இங்கே ரோஹிணி கிட்ட ரொம்ப நேரமாக புலம்பிட்டு இருக்காரு. உடனே ரோஹிணி, ஓஹோ, அப்போ நீ என்னையே சந்தேகப்படுற, என்னையே நம்பக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்ட போல. அதான மனோஜ், என் பேச்சை கேட்காம என்ன நம்பாம இருக்கிற உனக்கு நான் எதுக்கு இனி உதவி செய்யணும்? நீ எப்படியாவது சமாளிச்சுக்கோ. உங்க வீட்டில் உங்க அம்மாவுக்கும் உங்க அப்பாவுக்கும் தர வேண்டிய மொத்த பணத்தையும் இனி நீயே கொடுத்துரு. இனி விஜயா ஆண்டிக்குன்னு நான் பேக்கெட் பண்ணி கொடுக்க போகிறதே இல்லை. அங்கிளுக்கு பணம் தரணும், அதை எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுத்துரு. உனக்காக கஷ்டப்பட்டு எல்லாருக்கிட்டையும் பேசி கடனெல்லாம் வாங்கி இங்கே கடையெல்லாம் வச்சு கொடுத்து உனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற என்னையே எப்படிலாம் பேசிகிட்டு இருக்கியா? உன்னை நம்பி இனி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லவே இல்லை மனோஜ், ஏன்னா நீ திருந்த போகிறதே இல்லையே அப்படின்னு கோவமாக பேசிகிட்டு இருக்க. இது எல்லாத்தையுமே ரூமுக்கு வெளியில் நின்று விஜயா கவனிக்கிறாங்க. இந்த மனோஜை படிக்க வச்சது சுத்த வீண் தான் போல. பாவம் ரோஹிணி, என்ன மாதிரி அவளும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. என் பையன் மனோஜ் நிறையா படிச்சிருக்கான், ரொம்ப பெரிய திறமசாலி, கடை வச்சு கொடுத்தா நல்ல வருமானத்தை ஈட்ட ஆரம்பிச்சிருவான். அவன் மூலமாக நம்ம ஒரு பெரிய பணக்காரி ஆயிடலான்னு பார்த்தா இவன் சிந்திக்கிறதும் இவன் யோசிக்கிறதும் இப்படி இருக்குதே, இந்த மனோஜ் திருந்தவே மாட்டான் போல, இவனுக்கு உதவி செய்யணும் நான் வேற அவமானப்பட்டு நின்னேன், இனி இந்த மனோஜ் பக்கமே போகக்கூடாது, அவனுக்கு வர பிரச்சனையை அவனே பார்த்துக்கிட்டும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க விஜயா. இங்கே அண்ணாமலை இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காரு. உடனே விஜயாவை கூப்பிட்டு, என்ன விஜயா இந்த மனோஜ் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், ஆசை ஆசையாக படிக்க வச்சு நல்ல ஒரு வேலைக்கு போவான், கை நிறைய சம்பாதிப்பான், குடும்பத்தை மூத்த மகனாக இருந்து பார்த்துப்பான்னு பார்த்தா இவன் மறுபடியும் மறுபடியும் இப்படி ஏதாவது செஞ்சிட்ருக்கானே தவிர்த்து முன்னேறதுக்குண்டான வழியை காணும் விஜயா. இவனெல்லாம் நம்பிட்டு இருந்த பின்னாடி நீ ரொம்ப வேதனைப்பட வேண்டியதாக போயிடும், ஏற்கனவே அவமானப்பட்டு நிற்கிற, புரியுதா? ஒன்று வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் கோயிலுக்கு வெளியில் தட்டோடு உக்காந்துடுறான், இல்லை யார்கிட்டையும் சொல்லாமல் இப்படி காவி துணியோட வீட்டில் வந்து நிற்கிறான். இந்த மனோஜை படிக்க வச்சதுக்கு பேசாமல் முத்துவை எங்கள் அம்மா வீட்டுக்கு விடாமல் நான் நல்லா படிக்க வச்சிருந்தா கூட அவன் இப்போ பெரிய ஓனராயிருப்பான், என்ன கண்கலங்காமல் வச்சு பார்த்துருப்பான். பாவம் முத்து, அவனை படிக்க வைக்கக்கூடாதுன்னு நீ சொல்ல போய் இப்போ கார் டிரைவராக இருக்கான். அப்படி இருந்தாலும் முத்து எவ்வளோ நல்ல பிள்ளையா, மேலே மாடியில் வீடு கட்டணும்னு சொல்லி எவ்வளோ ஆர்வமாக முத்துவும் மீனாவும் சேர்ந்து உழைக்கிறாங்க. ஆனால் உன் பையன் மனோஜுக்கு எப்படியாவது முன்னேறணும், கை நிறைய சம்பாதிக்கணுன்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கானே. எனக்கு ரவியை பற்றியோ இல்லை முத்துவை பற்றியோ கொஞ்சம் கூட கவலையே இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும் என் பிள்ளைங்க எப்படியாவது அவங்க லைஃப்பை நல்லபடியாக பார்த்துப்பாங்கன்னு. ஆனால் மனோஜை நினைக்கும் போது தான் ரொம்ப வேதனையாக இருக்குது விஜயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலை. அதுக்கு விஜயா, நீங்கள் ஒன்றும் என் பையன் மனோஜை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவன் வேலை பார்க்கலனா என்ன, அதான் அவனுக்குன்னு ரோஹிணி கடையெல்லாம் வச்சு கொடுத்துருக்கால, ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, மனோஜுக்கு எதுவும்னா சப்போர்ட்டுக்கு நிற்கிறதுக்கு ரோஹிணி இருக்கும்போது என் பையன் மனோஜை பற்றி நீங்கள் எதுக்கு கவலைப்படணும்? அது மட்டும் இல்லை, மனோஜோட மாமனார் மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ்மேன், உங்களுக்கு தெரியும்ல. மனோஜ் இங்கே வேலை பார்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. அவர் மட்டும் ஜெயிலிருந்து வந்துட்டாருன்னு வைங்க, நம்ம கேட்ட மாதிரி ரோஹிணிக்குன்னு நிறைய பணத்தை கொடுப்பாரு. அப்புறம் என்ன, என் பையன் மனோஜ் கடைக்கு போய் கஷ்டப்பட்டாலும் வேலை பார்க்க வேண்டாம், அவன் வீட்லேயே ரொம்ப சொகுசாக இருந்துக்கலாம். அந்த நாள் வரும் தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேங்க. ரோஹிணிக்கிட்டையும் சொல்லியிருக்கேன், உங்கள் அப்பா கிட்ட சீக்கிரமாக பணத்தை வாங்கு, வீட்டில் வேற உங்களுக்கு மாதம் மாதம் 50,000 ரூபா பணத்தை கொடுக்கணும், இந்த முத்துக்கு வேற 2 லட்ச ரூபா பணம் இன்னும் பாக்கி கிடக்கு, எல்லாத்தையும் நீ கொடுத்துடணும், உங்கள் அப்பா கிட்ட இருந்து பணத்தை வாங்குன்னு ரோஹிணி கிட்ட ஏற்கனவே சொல்லி தான் வச்சிருக்கேன். ரோஹிணி இருக்கிற வரைக்கும் மனோஜுக்கு எந்த விதமான கஷ்டத்தையும் வரவிட மாட்டாங்க. என் பையன் மனோஜ் எந்த விதத்துலையும் கஷ்டப்படக்கூடாது, அவனோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும், அவன் எப்பயுமே கோடீஸ்வர வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டு தான் நான் தேடி தேடி கண்டுபிடிச்சி ரோஹிணியை பெரிய பணக்கார வீட்டு மருமகளாக பார்த்து பிடிச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் அப்படி இல்லையே, வெறும் பூ கட்டுற மீனாவை தானே இந்த முத்துவுக்கு கட்டி வச்சிருக்கீங்க. அதனால நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளோ லேசாக அவங்க மாடியில் சீக்கிரமாக ரூமெல்லாம் கட்ட முடியாது. உண்டியல் என்னவோ பெருசாக இருக்குது, ஆனால் அதில் காசு சேர்க்கணும்ல. இதே ரோஹிணி நினச்சா மாடியில் பெரிய வீடே கட்டிடுவா. ஆனால் இந்த முத்துவாலையும் மீனாவாலையும் எதுவும் செய்ய முடியாதுங்க. அவங்க சம்பாதிக்கிறத வச்சு ரூமு கட்டலான்னு நினைக்கிறதே பெருசு தான். பார்க்க தானே போகிறேன், உண்டியலில் எவ்வளோ பணம் சேர்க்க போகிறாங்க, எப்போ தான் அந்த ரூமை கட்டி முடிக்க போகிறாங்கன்னு. நீங்கள் எப்பயும் மீனாவுக்கும் முத்துவுக்கும் தானே சப்போர்ட் பண்ணுவீங்க, அதுக்குன்னு மனோஜெல்லாம் நான் யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லி எப்பயும் போல் மனோஜுக்கே சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை, போதும் விஜயா, நிறுத்துறியா, மறுபடியும் உன் பையன் மனோஜுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? நீ சப்போர்ட் பண்ண இருக்கிற வரைக்கும் உன் பையனும் நீயும் திருந்த போகிறதே கிடையாது. உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை.
எங்கள் அம்மா எத்தனை முறை வந்து உனக்கு அட்வைஸ் பண்ணாலும் நீ திருந்தவே மாட்ட விஜயா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே போயிடுறாரு. இன்னொரு பக்கம் பார்வதி விஜயாவுக்கு கால் பண்ணி, விஜயா விஜயா நீ சீக்கிரமா என் வீட்டுக்கு வாயேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, அதுக்கு விஜயா, ஏன் பார்வதி எதுக்கு இப்படி ரொம்ப அவசரமாக உன் வீட்டுக்கு வர சொல்கிற அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, நீ டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்சல்ல, இத்தனை நாட்கள் கழிச்சு உன் டான்ஸ் கிளாஸில் சேர்றதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரம் வா விஜயா அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதி இப்படி சொல்ல இதை கேட்ட விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன பார்வதி சொல்கிற, என் டான்ஸ் கிளாஸ்க்கு யாருமே வரமாட்டாங்கன்னு பேசாமல் கிளாஸ் எல்லாம் எடுக்க வேண்டாம்ல முடிவெடுத்திருந்தேன், என்ன தேடி டான்ஸ் கிளாஸ்க்கு நிறைய பேர் வந்திருக்காங்களா, நான் கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இந்த விஷயத்த அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க விஜயா. ஆமாங்க, டான்ஸ் கிளாஸில் சேர்றதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்களாம், பார்வதி இப்போதான் கால் பண்ணா, அப்படி எதுவும் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நான் நினச்சது எல்லாமே நடக்க போகுது, நானும் கை நிறைய சம்பாதிக்க போகிறேன், இனி எனக்கு கவலையே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப பில்டப் பண்ணிட்டு இங்கே வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு அங்கே பார்வதியோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க விஜயா. அங்கே வந்த எல்லாரும், ஆமாம் டான்ஸ் கிளாஸ்க்கு நீங்களே லேட்டாக வந்தால் எப்படி, நாங்கள் எவ்வளோ நேரமாக உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், என் பசங்களுக்கு நீங்கள் நல்லா டான்ஸ் எல்லாம் சொல்லி தருவீங்களா அப்படி இப்படின்னு இங்கே விஜயா கிட்ட கேள்வி கேட்டு ரொம்பவே விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு விஜயாவும், நீங்கள் கவலையே படாதீங்க, உங்கள் பையனையும் உங்கள் பொண்ணையும் நான் நல்லா டான்ஸ் ஆட வச்சிருவேன். படிப்பு எவ்வளோ முக்கியம் நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரி நடனமும் ரொம்பவே முக்கியம். நீங்கள் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் பையனையும் பொண்ணையும் பெரிய லெவலில் நான் கொண்டு போய் விட்டுருவேனா பார்த்துக்கோங்களேன். என்னை நம்புங்க, நீங்கள் கவலைப்படாமல் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் தினமும் 5 மணிக்கு உங்கள் பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இதை பார்க்கும்போது விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாத்தியா பார்வதி, இப்போ 4-5 பேர் வந்திருக்காங்க, நாளையிலேருந்து அந்த 4 பேர் 10 ஆகும், அப்புறம் 100 ஆகும், அப்புறம் 1000 பேர். நான் நிறைய சம்பாதிக்க போகிறேன் பார்வதி. இனி கதவெல்லாம் மூடி வைக்காத பார்வதி, என்னை தேடி நிறைய பேர் வருவாங்க, நீ தான் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பேசணும். கண்டிப்பாக நான் வாங்குற சம்பளத்தில் உனக்கும் கொஞ்சம் போட்டு தரேன், ஏன்னா எனக்கு வீடையே நீ கொடுத்துருக்கே, இந்த வீட்டில் வச்சு தானே நான் கிளாஸ் எல்லாம் எடுக்க போகிறேன், அதனால் கண்டிப்பாக நான் சம்பாதிக்கிற பணத்துலேருந்து உனக்கும் கொஞ்சம் கொடுக்குறேன் பார்வதி அப்படின்னு சொல்ல, அதுக்கு பார்வதி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ என் ஃப்ரெண்டுன்றதுக்காக தான் வீடெல்லாம் இப்படி கொடுத்துருக்கேன், நீ ஒழுங்கா பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தா மட்டும் போதும், அப்படி இல்லை உனக்கு நான் பணம் கொடுத்தே ஆவேன்னு நீ அடம்பிடிச்சேன்னா நான் செஞ்ச இந்த உதவிக்கு பேசாமல் என் வீட்டு கரண்ட்டு பில்லை கட்டிடு, ஏன்னா நீ எப்போல்லாம் என் வீட்டுக்கு வரியோ ஏசி ஃபேனு லைட்டுன்னு எல்லாத்தையும் போட்டு விட்டுற, இப்போ பசங்களுக்கு வேறு கிளாஸ் எடுக்க போகிற, எப்பயுமே ஏசி ஓடிக்கிட்டே இருக்கும், அதனால் கரண்ட்டு பில்லை மட்டும் கட்டிடு விஜயா, அதுவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. உடனே விஜயா சிரிச்சுக்கிட்டே, அவ்வளவுதானே பார்வதி, ஒரு மாசத்துல நான் 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்க போகிறேன், அதில் நான் என்னால் கரண்ட் பில் கட்ட முடியாதா என்ன, நீ கவலையை விடு, கரண்ட் பில்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே விஜயா தனக்கு டான்ஸ் ட்ரெஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு நல்ல கடைக்கு போகணும்னு பார்வதியை கூட்டிகிட்டு கிளம்பி போகிறாங்க. அதே கடையில் ரோஹிணி கிருஷிக்கு துணியெல்லாம் வாங்கிட்டு வெளியில போகலான்னு கிளம்பும்போது இங்கே திடீர்னு பார்வதி விஜயாவை கூப்பிட்டு, என்ன விஜயா, உன் மருமக ரோஹிணி என்னவோ பார்லருக்கு போயிருக்கான்னு சொன்னேன், அவ இந்த கடையில் என்ன செய்யறான்னு கேட்க, இங்கே ரோஹிணி விஜயாவை பார்த்து திரு திருன்னு முழிக்க, இங்கே விஜயா ஆமா ரோஹிணி எதுக்காக இங்கே வந்திருக்கேன்னு கேள்வி கேட்குறாங்க. இங்கே ரோஹிணி ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே அப்படின்னு நினைக்கும் போது அங்கே வந்த ஸ்டாஃபும் இங்கே ரோஹிணி வாங்கின துணியை கொண்டு வந்து, மேடம் உங்கள் பையனுக்காக நீங்கள் வாங்கின துணியை நாங்கள் பேக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இதை கேட்ட ரோஹிணி மட்டும் இல்லாமல் விஜயாவும் பார்வதியும் ரொம்பவே முழிக்கிறாங்க. உடனே விஜயா, என்னது உன் பையனா, உனக்கு பையன் இருக்கா, அந்த ஆள் என்ன சொல்லிட்டு போறான் ரோஹிணி அப்படின்னு கேட்க, அதுக்கு ரோஹிணி, என் கூட வேலை பார்க்குற ஒரு ஸ்டாஃபோட பையனுக்கு பிறந்த நாள், நான் தான் அந்த பார்லரோட ஓனராச்சே, ஏதாவது கிஃப்ட் பண்ணணுமேன்னு தான் ஒரு துணி வாங்கிட்டு போகிறதுக்காக வந்தேன், வேற ஒன்றும் இல்லை ஆண்டி, அது தெரியாமல் அந்த ஆள் ஏதோ சொல்லிட்டு போகிறான், நீங்கள் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பார்வதி, பரவாயில்ல ரோஹிணி, நீ என்னவோ பார்லரோட ஓனராக இருந்தாலும் அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபோட பையனுக்கெல்லாம் நீ துணி எடுத்து கொடுக்குறியே, நல்ல பழக்கந்தாம்மா, சரி வா விஜயா நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பரதநாட்டியம் ட்ரெஸ் வாங்குறதுக்காக அங்கே போயிடுறாங்க. இங்கே ரோஹிணி அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. நல்ல வேலை ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டேன், விஜயா ஆண்டிக்கு மட்டும் இந்த ட்ரெஸ்ஸை நான் கிறிஷுக்கு தான் கொடுக்க போறேன்ற உண்மை தெரிய வந்தது, அவ்வளவுதான், ஏதோ சொல்லி தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி பார்லருக்கு வந்துடுறாங்க. இங்கே ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு விஜயாவும் வீட்டுக்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் அந்த பரதநாட்டிய ட்ரெஸ் எல்லாம் போட்டு, நான் ஒன்றும் இந்த வீட்டில் இப்போ வெட்டியா இல்லை, என்னோட பரதநாட்டிய கிளாஸுக்கும் நிறைய பசங்க வராங்க, நானும் நிறைய சம்பாதிக்க போகிறேன், நான் ஒரு பரதநாட்டிய டீச்சராக இருந்து இப்படி தானே ட்ரெஸ் பண்ணிக்கணும், இனிமேல் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் மீனாவும் முத்துவும் ரொம்பவே சிரிக்கிறாங்க. ஆனால் மனோஜ், பரவாயில்லம்மா, நீங்களும் இப்போ ஒரு டீச்சர் ஆகிட்டீங்க, நல்லா சம்பாதிக்க போகிறீங்க, அப்போ நான் வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல, உங்கள் பணம் எனக்கு தானம்மா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே ரோஹிணி கிறிஷுக்காக வாங்கின துணியை வீட்டில் உள்ள யாருமே பாத்திரக்கூடாது, ஏற்கனவே ஆன்ட்டி வேற நம்ம துணி கடையில் இருக்கும்போது பார்த்துட்டாங்க, அதனால என் மேலே இனியும் சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பீரோல மறைச்சு வைக்கிறாங்க. இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே அவங்கவுங்க வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணி அவங்களோட மொபைலை சார்ஜ் போட்டுட்டு குளிக்கிறதுக்காக போயிடுறாங்க. ரோஹிணியோட மொபைல் ரொம்ப நேரமாக ரிங் ஆகிட்டே இருக்கு. இதை பார்த்த விஜயா, டே மனோஜ் ஏண்டா சோம்பேறித்தனமா இருக்க, அதான் ரோஹிணியோட மொபைல் ரிங் ஆகுதுல, என்ன ஏதுன்னு பார்க்க வேண்டியதானடா அப்படின்னு விஜயா மனோஜ் கிட்ட சொல்ல, அம்மா எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் படுத்திருக்கேம்மா, நீங்க வந்து அந்த மொபைலை பாருங்க, ஒரு வேளை கிளைண்ட்டாக இருந்தா அவங்க சீக்கிரமா வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணுங்கம்மா, என்னாலலாம் இப்போ எந்திரிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. உடனே விஜயா, இவன் திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு, சரி இது ரோஹிணிக்கு வந்த கால், நாம் எதுக்கு அட்டன் பண்ணி பேசணும், அது மட்டும் இல்லை அப்பாயின்மெண்ட்காகவும் ரோஹிணிக்கு தெரிஞ்ச கிளைண்ட் யாராவது கால் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க விஜயா. ஆனாலும் மறுபடியும் திரும்பி திரும்பி ரோஹிணிக்கு கால் வருது. தொடர்ந்து இப்படி கால் வருது, ரோஹிணியோட மொபைலும் ரிங் ஆகிட்டே இருக்கு. இதை பார்த்த விஜயா யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ண, அங்கேருந்த மீனா பேசாம நானாவது அட்டன் பண்ணி பேசுறேன்னு இங்கே ரோஹிணியோட மொபைலை கையில் எடுக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே போன விஜயா, ஏய் மீனா, முதல்ல ரோஹிணியோட மொபைல் என்கிட்ட கொடு. ஆமாம் இது என்ன பழக்கம், ரோஹிணிக்கு நிறைய பேர் கால் பண்ணுவாங்க, அவள் பெரிய வேலை பார்த்துட்டு இருக்கா, பார்லரோட ஓனராக இருக்கா, அவ மொபைலை நீ எடுத்து என்னன்னு பேசுவ, உனக்கு அப்படி என்ன தெரியும்? பூ கெட்டுற வேலை பார்க்குற நீ எல்லாம் ரோஹிணியோட மொபைலை தொட கூட செய்யக்கூடாது, உனக்கு அந்த தகுதி கூட இல்லை, முதல்ல இங்கேருந்து போ, மொபைலை கொடு அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட இருந்து ரோஹிணியோட மொபைலை வாங்கிட்டு ஆன் பண்ணி ஹலோன்னு சொல்கிறாங்க விஜயா. அந்த சமயம் ஊர்லேருந்து கால் பண்ண ரோஹிணியோட அம்மா நம்ம ரோஹிணி தான் பேசுகிறா போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஏய் கல்யாணி, எத்தனை முறைடி கால் பண்ணுறது, ஏன் வீட்டில் இருந்தால் என் கால் அட்டன் பண்ணவே மாட்டியா? எப்போ பார்த்தாலும் நான் கால் பண்ணாவே நீ கட் பண்ணி கட் பண்ணி விடுற, வீட்டுக்கும் வரமாட்டேங்கிற, உன்னை பார்க்கணும் போல இருக்கு, இந்த அம்மாவை பார்க்க உனக்கு ஆசையாவே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே விஜயா உடனே என்னது அம்மாவா அப்படின்னு கேட்க, என்னடி ஏற்கனவே உங்கள் வீட்டில் எல்லார்கிட்டையும் அம்மாவே இல்லை, மலேசியாவில் எனக்கு அப்பா மட்டும்தான் இருக்காருன்னு பொய் சொல்லி வச்சிருக்க, இப்போ அம்மாவான்னு வேற கேட்குற அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் விஜயா கிட்ட போட்டு உடைக்கிறாங்க. நானும் பணக்காரியாக இருந்தால் என்னையும் அம்மா இருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப பெருமையாக உங்கள் அத்தைக்கிட்டையும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லியிருப்பேன். ஏதோ நான் பக்கத்து ஊரில் யாருமே இல்லாமல் நீ கொடுக்குற பணத்தை வச்சு தான் காலம் கழிச்சிட்டு இருக்கேன், அதனால உங்கள் அத்தைக்கிட்டேயோ இல்லை வீட்டில் உள்ள யார்கிட்டையும் என்ன சொல்கிறதுக்கே நீ பயந்து போயிருக்க. என்ன செய்யறது, என்னதான் இருந்தாலும் நீ என்னோட பொண்ணுன்றத நான் மறக்க முடியாதுல்ல, உனக்கு தான் அம்மான்ற பாசமே இல்லை, அதனால தான் கிறிஷுக்கு உன்னோட பாசத்தை நீ கொடுக்க தவறி போயிட்ட அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்க இதை கேட்டுட்டு இருந்த விஜயாவுக்கு நல்லாவே புரியுது. அப்போ ரோஹிணிக்கு அம்மான்னு ஒரு ஆள் பக்கத்து ஊரில் தான் இருக்காங்க, இந்த உண்மையை நம்ம கிட்ட இவ மறைச்சிட்டா. இந்த ரோஹிணி என்னவோ பெரிய பணக்காரின்னு நினைச்சோம், ஆனால் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காளே, இவளை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு கோவத்தில் இருக்கும்போது குளிச்சுட்டு வெளியில வந்த ரோஹிணி, ஆண்டி யார் ஆண்டி இவ்வளோ நேரம் என்னோட மொபைலில் நீங்கள் யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு விஜயா கையில் ரோஹிணியோட மொபைல் இருக்கிறத பார்த்து ரோஹிணி ரொம்பவே பயந்து போய் கேள்வி கேட்குறாங்க. உடனே விஜயா ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே ஸ்பீக்கரை ஆன் பண்ணிட்டு, உன்னோட அம்மா தான் கால் பண்ணுறாங்க பேசு அப்படின்னு சொல்ல, என்னோட அம்மாவா அப்படின்னு சொல்ல, அந்த பக்கம் இருந்து ஏ கல்யாணி பேசு, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ ஏன் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்ல, இங்கே ரோஹிணிக்கு நல்லாவே தெரியுது எங்கள் அம்மாவை பற்றின உண்மை இப்போ விஜய் ஆண்டிக்கு தெரிஞ்சு போச்சு, நான் வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி விஜயா கிட்ட இருந்து மொபைலை வாங்கி அந்த காலை கட் பண்ணிடுறாங்க. இங்கே விஜயா ரொம்ப கோவமா, இப்போ உனக்கு கால் பண்ணது உன்னோட அம்மா தானே, ஏதோ அம்மாவே இல்லைன்னு எல்லார்கிட்டையும் பொய் சொன்னியே, அப்போ நீ எப்போ தான் உண்மையை சொல்லுவ? உன் ஃபோனை அட்டன் பண்ண போய் தான் உன்னை பற்றின உண்மை எல்லாம் உங்கள் அம்மா மூலமாக எனக்கு தெரிய வந்துருச்சு. எனக்கு ஏதோ அப்பா தான் இருக்காங்கன்னு பில்டப் விட்டுட்டு இருந்தேன், எனக்கு இப்போ ஃபோனில் பேசுனாங்களே இவங்க தான் என்னோட வெளிநாடு சம்மந்தியா, இப்பயாவது உண்மையை சொல்றியா இல்லையா அப்படின்னு ரொம்ப கோவத்தில் விஜயாக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதால கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு இங்கே ரோஹிணியை நிற்க வச்சு திட்டிக்கிட்டே இருக்காங்க. இங்கே விஜயாவோட சத்தம் கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே ஹாலுக்கு வர இங்கே ரோஹிணி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இங்கே அண்ணாமலை, என்ன ஆச்சு விஜயா, காலையிலே ஏன் இப்படி கத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இங்கே விஜயா ரொம்ப கோவமா, இந்த ரோஹிணி பெரிய பணக்காரின்னு சொல்லி நம்ம குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்க, தனக்கு அப்பா மட்டும்தான் இருக்காரு, பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்காருன்னு இவ சொன்னது எல்லாமே பொய்ங்க, இவ சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு நம்பி நான் ஏமாந்து போய் என் பையன் மனோஜோட வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன். இப்படிப்பட்ட கல்யாணத்தை நான் செஞ்சு வச்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க. விஜயா அப்படி சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப ஷாக்கில் இருக்காங்க. உடனே அண்ணாமலை, என்னம்மா ரோஹிணி, விஜயா சொல்கிறது எல்லாமே உண்மையா? நீ எங்களை நம்ப வச்சு ஏமாத்திட்டியா அப்படின்னு கேட்க இங்கே ரோஹிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வாயிலேருந்து எந்த பதிலுமே வரல. அதுலேயே வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியுது இவ பெரிய பொய்யை நம்மக்கிட்ட மறைச்சிருக்கா, நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டா அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. உடனே மீனா, என்னங்க ரோஹிணி இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க? உங்களுக்குன்னு அம்மா இருக்காங்களா? அதுவும் பக்கத்து ஊர்லையா? அம்மாவே இல்லைன்னு இப்படி வாய் கூசாம பொய் சொல்லிட்டீங்களே. ஏதோ விஜயாத்தை அந்த மொபைல் அட்டன் பண்ணி பேச போய் உங்களை பத்தின உண்மையெல்லாம் தெரிய வந்தது. இல்லைன்னா கடைசி வரைக்கும் இப்படிதானே எங்கள் எல்லாரையுமே ஏமாத்திக்கிட்டே இருந்திருப்பீங்க. நீங்கள் இப்படி செய்வீங்கன்னாலாம் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் இங்கே மீனா வேற திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மனோஜ் ரொம்ப கோவமா, என்ன ரோஹிணி இதெல்லாம்? உனக்கு அம்மா வேற இருக்காங்க, அவங்களுக்கு நீ தான் பணம் கொடுத்துட்ருக்கியா? அப்போ உண்மையாகவே உங்கள் அப்பா மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் இல்லையா? அவர் மூலமாக எனக்கு பணம்லாம் இனி கிடைக்காதா? எங்கள் அம்மா சொன்னதாலையும் நீ பெரிய பணக்கார வீட்டுன்னு பொண்ணுன்னு நம்பி தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உன்னை வச்சு நான் செட்டில் ஆயிடலான்னு பார்த்தேன். ஆனால் இப்படி பணக்காரியே இல்லைன்னோ இப்படி நீ பொய் சொல்லி தான் ஏமாத்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன் கூட வாழ எனக்கு இஷ்டமே இல்லை. இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லி வச்சிருக்க ரோஹிணி அப்படின்னு இங்கே மனோஜும் திட்டுறாரு. இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோஹிணி. இங்கே ரோஹிணி அப்போ தான் நினச்சி பார்க்குறாங்க, எத்தனையோ முறை எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், நான் வீட்டில் இருக்கும்போது கால் பண்ணாத, உனக்கு என்ன தேவைனாலும் நானே செஞ்சு கொடுக்குறேம்மா, நானே கால் பண்ணி பேசுகிறேன்னு. எங்கள் அம்மா மறுபடியும் என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு இப்படி கால் பண்ணி எல்லார்கிட்டையும் என்னை வசமாக மாட்டி விட்டுட்டாங்களே. இப்போ மனோஜ் உன் கூட வாழவே மாட்டேன்னு சொல்கிறான். இங்கே விஜய் ஆண்டி வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன பொய்யால் இப்போ நான் எங்கே போகிறதுனே தெரியாமல் நிற்கிறேனே அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ளவங்க கோவத்தில் கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்தினேன். இப்போ நான் தான் ஏமாந்து போய் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க ரோகிணி. இங்கே விஜய் அண்ணாமலை கிட்ட முதல்ல இந்த ரோஹிணியை வெளியில் போக சொல்லுங்க. என் மருமக பெரிய பணக்காரின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடின என்னை ஏமாத்திட்டால, என்னையும் மனோஜையும் நம்ப வச்சு ஏமாத்தின இந்த ரோஹிணி இனி இந்த வீட்டில் இருக்கவும் கூடாது, இவ என் மருமகளும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. விஜயா இப்படி கோவத்துல முடிவெடுத்ததால ரோஹிணி மட்டும் இல்லாம வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க.